நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள allaah சுப்ஹானஹு தஆலா ஒரு சோதனைக்காக என்ன பண்ணான்னா மீனுடைய வயிற்றுக்குள்ள விழுங்க வச்சான். அப்போ அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நாற்பது இரவுகளும் நாற்பது பகல்களும் இருந்தாங்கன்னு ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனால ஜீரணிக்கப்படாம இருந்தாங்க இல்லையா? ஏன் பொதுவா எந்த ஒரு ஜீவராசியும் அதனுடைய உணவை உண்டா ஏதோ ஒண்ணு சாப்பிட்டா என்ன ஆயிரும், ஜீரணமாயிரும். ஆனா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் விழுங்கிய அந்த மீன் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள என்ன பண்ணல, ஜீரணம் செய்யல. அதே சமயம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வெளியும் வரல, மீனுடைய வயிற்றுக்குள்ளதான் இருக்காங்க. இந்த நேரத்துல allaah சுப்ஹானஹு வ தஆலாவை அவங்க ஒரு திக்ர் செஞ்சாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, அதாவது வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ மகா பரிசுத்தமானவனாக இருக்கிறாய், நானோ அநியாயக்காரர்கள் ஒருவனாக ஆகிவிட்டேன்னு மனம் வருந்தி நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல மன்றாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த துவாவின் அந்த திக்ருடைய அந்த பாவ மன்னிப்பின் காரணம், இது பாவ மன்னிப்பு தானே. அப்ப இந்த இஸ்திக்ஃபாருடைய காரணமாக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நாற்பத்தி ஓராவது நாள் அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து சலாமத்தாக வெளியே ஒரு சுரை கொடியின் மீது உமிழப்படுகிறார். அந்த சுரை கொடியின் மேல பட்ட ஒன்னையுமே அந்த சுரை கொடியினுடைய அந்த இலைகள் பட்டு அவங்க அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள இருந்த அந்த அசுத்தத்தெல்லாம் நீக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஸ்கின்லையும் ஏற்படல, அவங்க சஹி சலாமத்தா இருந்தாங்க. இப்போ இப்பேற்பட்ட பாக்கியம் நிறைந்த திக்ரு தான் எது? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது allaah quranல சொல்லி காட்டினதுனால இது ஆயத்தாவும் ஆயிருச்சு. இது யார் நமக்கு நமக்கு எத்தனையோ சிரமங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிரமத்தின் போது இதே திக்ர நம்ம இந்த ஆயத்தை திரும்ப திரும்ப அதிகமாக ஓதணும்னு சொன்னா, குறிப்பாக முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதணும்னு சொன்னோம்னா நம்முடைய சிரமங்கள் அனைத்தும், நம்முடைய எந்த சிரமங்கள் எந்த சிரமங்களா இருந்தாலும் சரி, எந்த நோய் நொடிகளாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கிருபையால பரிபூர்ணமா சலாமத்தாகும்.